தியா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிறகவரை தான் பறிக்க போகிறோம். வாங்க நம்ம பறிக்க கிளம்பலாம்.
சிறகு அவரை கொஞ்சம், அப்புறம் நாட்டு பாகற்காய் வந்திருக்கு, அதையும் பொறிக்க போகிறோம்.
ம்
சரி, நான் பொறிக்க போகிறேன்.
ஓகே, அப்போ நான் கேமராமேன்.
ம் பாருங்க, நாய் பாருங்க எப்படி கோழி துரத்திட்டு இருக்குதுன்ட்டு.
அழகான கேமராமேன் ஸ்டார்ட்.
ம் பார்த்தீங்கன்னா இங்கே குப்பை குழி இருக்குது இல்லைங்களா, இதில் தான் பாவக்காய் வந்திருக்குங்க. இந்த செடியெல்லாம் போடல. இங்கே பாருங்க, இதோ இங்கே ஒரு அவரைக்காய் வந்திருக்கு பாருங்க. இதோ சீ பாவக்காய் பாவக்காய் சாரிங்க. இங்கே பாருங்க, ஒரு பாவக்காய் தாங்க இருக்குது. ஆனால் செடி நிறைய இருக்குது இதில். இதோ இதில் பாருங்க, பிஞ்சு விட்ருக்கு. இதோ இது ஏன் தெரியுதா? இங்கே இருக்குது பாரு பிஞ்சு, அதோ இங்கே இருக்குது, தெரியுதா?
ம்
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாவக்காய் நாமளே போட்டது தாங்க. ஒரு ரெண்டு காய் தான் வந்திருக்குது. இங்கே பாருங்க, இது கொஞ்சம் பெரிய காயாக இருக்குது. இது பாருங்க கொஞ்சம் குட்டி காயாக இருக்குங்க பாருங்க.
இது அக்கா, அது தங்கச்சி.
அப்படியா?
ம் அதான் அக்கா தங்கச்சி.
இங்கே பாருங்க, இதுலேயும் குட்டி காயாக இருக்குது.
இது தம்பி.
தம்பியா?
ஆ
இங்கே பாருங்க. ம் அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கடைசி தென்னை மரத்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாவக்காய் இருக்குது.
ஒன்
நம்ம அங்கே போகலாம். பாருங்க, அழுகி போகிறோம். அங்கே போயிட்டு காட்டுறேங்க.
வியூவே சும்மார் தான்.
இங்கே பாருங்க, இங்கே செடி இருக்குது, தெரியுதுங்களா? இந்த பாருங்க, அதோ இங்கே ஒரு காய் இருக்குது.
இது பார்த்தீங்களாம்மா, அப்படியே இந்த தென்னை மரம் மட்டை மேலே கொடி கட்டி காயெல்லாம் வைக்கிது.
என்னது? போயிட்டு நல்லா வாசனையாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. இதோ இதில் ஒரு பிஞ்சு இருக்குது. இதை பாருங்க, பிஞ்சிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே பழுத்து இதாயிருச்சு. சரிங்க, இங்கே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் முத்திருச்சு, வேஸ்ட்டு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஸ் பண்ணிட்டு போகும்போது சிறக உரை பாருங்க இருக்குது. என்ன ஏன் பொறிக்காமல் போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரியே இருக்குதுங்க. காய் பார்த்திங்கன்னா அதில் நிறைய விட்ருக்காங்க. அதனால் சரி சிறகா உரையுமே கொஞ்சம் பொறிச்சிக்கலாங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பாவக்காயும் சிறகா உரையும்
பொரியல் வச்சிடலாமா?
ம் பொரியலுக்கு தான் நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா
ஆனால் பொரியலுக்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணுங்கம்மா.
ம்
அது பெருசாக கட் பண்ணுறதுனால சாப்பிட முடிய மாட்டேங்குது.
ம் பண்ணிக்கலாம்.
பாவக்காய் பொறிக்க வந்து பார்த்திங்கன்னா சிறகவரை தாங்க நிறைய இருக்குது.
பொரியல் பண்ணால் கம்மியாக தானே வரும்.
ம் பொரியலுக்கு பண்ணால் கம்மியாக தான் வரும். அதான் காய் இவ்வளோ காய் இருக்குல்ல, நமக்கு எவ்வளோ காய் வேணுமோ பறிச்சுக்கலாம். இப்போ பூ பற்றியா கத்திரி பூ கலரில் அழகாக இருக்குது.
ஆ,
இது உள்ளே கொண்டு போய் காயே மண்ணோட மண்ணாக சேர்ந்து தரையோட தரையாக உள்ளே தொலைவி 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 எடுக்கிறதா இருக்குது.
இதோட பூ உங்களுக்கு பிச்சு காட்டுறேன்.
அடி பொறிக்கு பூ பற்றி கூடாது, அதில் தான் காய் வரும்.
பூவில் தான்.
காய் வரும்.
ஓஹோ.
நம்ம பார்த்திங்கன்னா பாவக்காய் பொறிக்க வந்தாங்க. ஒரு நாலு பாவக்காய் இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் சாம்பார் இல்லை புளிக்குழம்பு வச்சுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் அவரைக்காய் சிறகு அவரை எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. நாளைக்கு பாவக்காய் புளிக்குழம்பும் பொரியலும் தாங்க நம்ம செய்ய போகிறோம். நாளைக்கு குழம்புக்கு தேவையான காய்கறிகளும் நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. நான் போகிற வீடியோ தான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பண்ணுங்கள். பாய்ங்க.